ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் நம்பர் சிக்ஸ். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன்ய திருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. பதச்சேதம் மூணு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. பஷ்யாதித்யான், பஷ்யக ப்ளஸ் ஆதித்யான், பகூன் யத்ருஷ்ட, பகூனிகி ப்ளஸ் அதிருஷ்ட. மூணாவது பஷ்யாச்சர்யாணி, பஷ்யக ப்ளஸ் ஆச்சர்யாணி. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய மீனிங்கும் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பாரத அர்ஜுனா, ஆதித்யான் ஆதித்தர்கள், பசூன் வசுக்கள், ருத்ரான் ருத்திரர்கள், அஸ்வினௌ அஸ்வினிகள், ததா அவ்வாறே, மருதக மருத்துக்கள், ஒரு கன்ஜங்ஷன் என்று பலரையும், பஷ்யக பார், அதிருஷ்ட பூர்வாணி இதுவரை காணாத, பகூனி பல, ஆச்சரியாணி ஆச்சரியங்களையும், ஒரு கன்ஜங்ஷன் நீ, பஷ்யக பார். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, ஆதித்தர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினிகள், அவ்வாறே மருத்துக்கள் என்று பலரையும் நீ பார். இதுவரை காணாத பற்பல ஆச்சரியங்களையும் நீ பார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.